Hi friends, welcome to Lora kitchen. தினம் ஒரு தகவலில் இன்றைக்கி ஒரு தகவலுங்க. இன்றைக்கி ஒரு பயனுள்ள தகவல் தாங்க. என்னென்னா, கல்யாணமாய் நீண்ட நாள் கர்ப்பம் தரிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கவலையாக இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல செய்திங்க. கூகை நீள் அப்படிங்கிறது நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. அது வாங்கிக்கோங்க. அது நம்ம முகத்துக்கு பூசுகிற பவுடர் மாதிரி இருக்கும், சரிங்களா? அது வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிட்ணுங்க. ஒரு வேளைக்கு 300 கிராம் வீதம் தேனில் கலந்து சாப்பிடுவாங்க. 3 நாள் 3 வேளை தொடர்ந்து சாப்பிட்டு வர கர்ப்பப்பை வலுவாகும். உங்களுக்கு ஈஸியாக கர்ப்பம் தரிக்கும். இது வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். நாம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறதுக்கு இந்த நாட்டு மருந்து முறையை நாம் முயற்சி பண்ணி பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். அவங்கவங்க உடலுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இது சரிப்பட்டு வருதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், சரிங்களா? Thank you.